To face master கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாள் அமைச்சர்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு, தென் மாவட்டங்களில் இருக்கவங்களுக்குலாம் பயம் வர ஆரம்பிச்சிச்சு. விவி ராஜன் செல்லப்பா பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சும் செல்லூர் ராஜு பேச்சுலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பதட்டம் தெரியுது. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அண்ணன் ஓபிஎஸ், அதே மாதிரி டிடிவி சார் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இதுலேருந்தே வாலாட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை தெளிவாக தெரியுது. ஸோ இந்த வாலாட்டுறது எதுக்குனாலும் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் போயிடுன்ற பயம், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தோத்துருன்ற பயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவி ராஜன் செல்லப்பா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து வழக்குகளை வாபஸ் வாங்கிட்டு 6 மாதம் சும்மா அமைதியாக இருந்தால் நான் சொல்லி அவரை சேர்த்து விட்றேன், எடப்பாடி பழனிசாமிகிட்ட நாங்கள் எம்எல்ஏக்கள் வந்து சொல்கிறோம், அவர் கேட்டுக்குவார்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வாலாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஜெயிக்க முடியாது, ஓபிஎஸ் ஆதரவு வேணும். ஸோ ராமநாதபுரத்தில் வந்து இரட்டை இலை எப்படி தோத்துச்சுன்றது நமக்கு தெரியும். ஸோ அது மட்டும் ரீசன் கிடையாது, தென் மாவட்டங்களில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு ஃபுல்லாமே சட்டமன்ற தொகுதியாக வரையா போகும்போது நிறைய இடங்களில் டெபாசிட் காலி. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரன் தயவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி இப்போ தென் மாவட்டங்களில் இருக்க எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இணைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு அழுத்தமும், ஸோ இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா முடக்கிறான்ற ஒரு பயம் இருக்குது. ஸோ எல்லாருமே ஒன்றிணைந்தால் மட்டும்தான் இரட்டை இலையும் கிடைக்கும். ஸோ டெபாசிட் போகாமல் பார்த்துக்கலாம், ஜெயிக்கிறதுக்கான வழி இருக்குன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இணைக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.